அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, காலஹுபித்து பஅலுக்கும் லிபஅலின் அதும். அல்லாஹு தாலா ஆதம் ஹவ்வா அலைஹி வஸல்லாம் அவர்களை சுவனத்திலிருந்து நீங்கள் இந்த பூமிக்கு இறங்கி விடுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்டு சுவனத்திலிருந்து அல்லாஹு தாலா இங்கே பூமிக்கு இறக்கி விட்டான். இது சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனான அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் அவரிடத்திலே கைசர் மன்னர், ரோம் நாட்டினுடைய மன்னர் கைசர் ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்துல ஹல் யலீகு மினல் முலையிஃபி ஐ யஹ்ருஜல் லைஃபு மின் தாரிஹி, ஒருவர் தன்னுடைய வீட்டில் ஒரு விருந்தாளியை கூப்பிட்டு அந்த விருந்தாளியை சீக்கிரம் நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி பத்தி விடலாமா, அது தகுதியாகுமா என்று கேட்டுவிட்டு, இதே போன்று அல்லாஹு தாலா தன்னுடைய அடியாரான ஆதம் ஹவ்வாவை இந்த சுவனத்திலிருந்து வெளியேற்றிருக்கிறானே, இதற்கு என்ன விளக்கம் என்பதாக கேட்டுவிட்டார். உடனே அவர்கள் சொன்னார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அன்னஹு லம் யஹ்ருஜுஹுமா வ இன்னஹு கால லஹுமா லஆ லிபாசகுமா சும்ம இதுஹபா இலல் கலாயில் ஹாஜத்தி கல்லைஃபில்லதி யஹ்லஉ சியாபஹு. நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்தா நம்ம எப்படி நீங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு நல்ல முறையில குளிச்சுட்டு நீங்க என்ன செய்யுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்ல முறையில வாங்க. அதாவது பாத்ரூமுக்கு போயிட்டு உங்களுடைய சுய தேவைகள்லாம் முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு நீங்க என்ன செய்யுங்க, அதனால சாப்பாடு ரெடி ஆக்கி வைக்கிறேன் வாங்கன்னு சொல்லி எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரி அல்லாஹு தாலா நீங்க ரெண்டு பேருமே என்ன செய்யுங்க, கழிவறை செல்வதற்காக நீங்க போய் உங்களுடைய ஆடைகளை மாற்றுவதற்காக நீங்க இந்த உலகத்துக்கு போங்கன்னு சொல்லி தான் அல்லாஹு தாலா இங்க அனுப்பியிருக்கிறானே தவிர அல்லாஹ் நிரந்தரமாக இந்த உலகத்துக்கு அனுப்பல. வலக்கும் ஃபீஹா முஸ்தக்கருன் மத்தாவுன் இலாஹின், குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் தங்க வேண்டும் என்று ஒரு அற்புதமான விளக்கம் சொன்னார்கள். அன்புக்கினியவர்களே, அப்படியானால் இந்த உலகம் என்பது சாதாரணமாக மலம் ஜலம் கடிப்பதற்கு கூட தகுதி இல்லாத ஒரு அற்பமான உலகம் தான் இந்த உலகம், நிரந்தரம் இல்லாத உலகம். எனவே நிரந்தரமான உலகத்துக்கு நாம் அமல் செய்வோம். அஸ்ஸலாமு.